எனக்குள் போட்டி இல்லை, உன்னிடத்தில் கருத்து வேறுபாடும் இல்லை. எனக்கு நீ பொருள் தா என்று நான் கேட்கவில்லை. ஆனால் நீயோ கொலைவெறியாய் அலைகிறாயே. மனிதன் உலகத்திலே உள்ளமட்டும் அன்பு காட்டு என்று சொன்னவரும் உன் தலைவன். ஆனால் அன்பை நீ மறைத்துவிட்டு அடுத்தவரை கொலை செய்யும் எண்ணத்திற்கு வந்ததேனோ கயவனே? உனக்கு சிந்திக்கும் திறனில்லையா? சிந்தனைகள் ஏன் அப்படி சென்றது? மற்றோர் வதைபடுவதைக் காட்டிலும் நீயும் உன் உயிரை துறந்து விட்டாயல்லவா? இந்த வாழ்க்கை எதற்கு தந்தான் இறைவன்? ஆனால் நீயோ நீயும் கெட்டு மற்றவர்களையும் வாடவிட்டாயே, இது சரிதானா? அந்த நிலைக்கு உன்னை கொண்டு வந்தவனுக்கு என்ன வெறுப்பு எம்மீது? அவனை கண்டால் நான் மட்டுமல்ல, எங்கள் வீட்டிலே நடக்க முடியாமல் இருக்கும் வயதானவர்கள் கூட கையில் கிடைத்ததை எடுத்து அடித்து விடுவார்கள். சிந்திக்க வேண்டும். இப்படிப்பட்ட எண்ணத்தை உருவாக்குபவன் அழிந்திட எல்லோரும் நாமும் முயற்சிக்க வேண்டும். எல்லாம் இன்பமயம்.